அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஆன்மீக பதிவில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஆன்மீக தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கந்த சஷ்டி திருவிழா தற்போது பார்த்தீங்க அப்படின்னா நடந்து கொண்டு இருக்கிறதுங்க. அதாவது கந்த சஷ்டி விரதம் வந்து ஆரம்பிச்சிருக்கு. இந்த விரதம் அப்படிங்கிறது 6 நாள் இருக்கக்கூடிய ஒரு விரதம். இது முருகப்பெருமானுக்கு இருக்கக்கூடிய விரத வழிபாடுகளில் ரொம்ப ரொம்ப முக்கியமான விரதங்களில் ஒன்று அப்படின்னு சொல்லலாம். இந்த கந்த சஷ்டி திருவிழாவாக கொண்டாடக்கூடிய இந்த விரத வழிபாடுகள். இந்த விரதம் பார்த்தீங்கன்னா சூரசம்ஹாரத்தோடு நிறைவு பெறுகிறதுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானினுடைய திருக்கல்யாணம் அப்படிங்கிறது 7வது நாள் வந்து நடைபெறக்கூடிய வகையில் அமைய பெற்றிருக்கிறது. அப்படிப்பட்ட இந்த கந்தசஷ்டி திருவிழா அப்படின்றது வந்து முருகப்பெருமானுக்கு எவ்வாறு உகந்ததோ முருக திருத்தலங்களில் பார்த்தீங்க அப்படின்னா இது ரொம்ப விமர்சையாக வந்து நடைபெறும் அப்படின்னு சொல்லலாம். அப்படி பார்க்கும்போது திருச்செந்தூரில் கூட நடக்காத ஒரு அதிசயம் பார்த்தீங்க அப்படின்னா கழுகுமலை முருகன் கோவிலில் நடக்க போகிறது அப்படின்னு சொல்லப்படுவதுண்டுங்க. அப்படி கந்தசஷ்டி திருவிழாவில் திருச்செந்தூரில் கூட நடக்காத ஒன்று கழுகுமலை வீற்றிருந்து அருள் பாலிக்கக்கூடிய முருகர் திருத்தலத்தில் என்ன நடக்கிறது அப்படிங்கிறத பற்றி இன்னைக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இன்னும் கழுகுமலை திருத்தலத்தை பற்றி நீங்கள் அறியாத பல சுவாரஸ்யமான தகவலை நீங்கள் தொடர்ந்து தெரிந்து பலன் பெற வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் ஆலயங்கள்ல கந்தசஷ்டி திருவிழா கோலாகலமாக நடைபெற்று வந்துட்டு இருக்குங்க. சூரபத்மனை வதம் செய்யும் நிகழ்வு திருச்செந்தூர்ல கடற்கரையில நடந்தது அப்படிங்கிறதுனால திங்கட்கிழமை அக்டோபர் 27 மாலை திருச்செந்தூர் கடற்கரையில லட்சக்கணக்கான பக்தர்கள் முன்னிலையில சூரசம்ஹாரம் அப்படிங்கிறது நடைபெறும். சூரசம்ஹாரம் நடைபெறுவதற்கு முதல் நாள், அதாவது கந்தசஷ்டி திருவிழாவின் 5வது நாள் திருச்செந்தூர்ல கூட நடக்காத ஒரு நிகழ்வு கழுகுமலை முருகன் கோவில்ல வந்து நடைபெறுகிறது அப்படின்னே கூட சொல்லலாம். இவை பற்றிய முழு விவரங்களை இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். தூத்துக்குடி மாவட்டத்துல கோவில்பட்டியில இருந்து 22 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கக்கூடிய கழுகுமலை முருகன் கோவில் மிகவும் சக்தி வாய்ந்த கோவில்கள்ல ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். கந்தசஷ்டி திருவிழாவில் கழுகுமலை முருகன் கோவில்ல மட்டுமே நடக்கும் ஒரு அற்புத நிகழ்வு கஜமுக பர்வதம் என்று முன்னர் அறியப்பட்ட கழுகுமலையில சம்பாதி அப்படின்ற கழுகு முனிவர் பல்லாயிரம் ஆண்டுகளாக வசித்து விட்டார்.
முருகப்பெருமான் சூரபத்மனை திருச்செந்தூரில் வதம் செய்வதற்கு முன்பு மறைந்திருக்கும் சூரபத்மனை தேடி கஜமுக பர்வதம் என்ற இந்த மலைக்கு வந்தார். அப்பொழுது சூரபத்மனின் தம்பியான தாரகாசுரன் முனிவர்களையும் பொதுமக்களையும் துன்புறுத்தி கொண்டிருந்ததை கண்டு தாரகாசுரனை வதம் செய்தார். பின்னர் அந்த களைப்பு தீர்வதற்காக அங்கேயே ஓய்வும் எடுத்தார். பின்னர் சம்பாதி முனிவர் முருகப்பெருமானுக்கு தங்குமிடம் அளித்து சூரபத்மன் மறைந்திருந்த இடத்தையும் கூறினார். தன்னுடைய தம்பிக்கு காரியம் செய்ய முடியாமல் சாபம் பெற்றிருந்த கழுகு முனிவரின் சாபம் நீங்கியது. முருகன் முக்தி அளித்தார். கஜமுக பர்வதம் என்ற பெயரால் அழைக்கப்பட்ட அந்த இடம் பிறகு கழுகுமலை என்று கழுகு முனிவரின் பெயரால் அழைக்கப்பட்டது. ஐப்பசி மாதம் பஞ்சமி திதியில சூரபத்மனின் தம்பியான தாரகாசுரனை முருகப்பெருமான் வதம் செய்த இந்த நிகழ்வு கழுகுமலை முருகன் கோவில்ல மட்டுமே நடக்கும் ஒரு நிகழ்ச்சியாகும் அப்படின்னு சொல்லலாம். கழுகுமலை முருகன் கோவில்ல கந்த சஷ்டி திருவிழா துவங்கி பொருளாதாரமாக நடைபெற்று வருகிறது. தாரகாசூரனை முருகப்பெருமான் வதம் செய்யும் நிகழ்வு அக்டோபர் 26 ஞாயிற்றுக்கிழமை அன்று நடைபெறுதுங்க. பெரும்பாலான முருகப்பெருமானினுடைய கோவில்கள்ல அசுரன் தான் மயிலாக முருகனுக்கு வாகனமாக இருப்பாரு. ஆனா இந்த கோவில்ல இந்திரன் முருகப்பெருமானுக்கு மயிலாக இருக்கிறாரு என்பது குறிப்பிடத்தக்கது. போர் நடந்த திருத்தலம் அப்படிங்கிறதுனால எதிர்மறை ஆற்றல் தடைகள் நீங்கும் தலமாகவும் இருக்கப்படுகிறது. இந்திரன் வாகனமாக இருப்பதால செல்வத்தை அருளும் தலமாகவும் உள்ளது. குரு மற்றும் செவ்வாய் ஆகிய கிரகங்கள் முருகனை வணங்கிய இடம் அப்படிங்கிறதுனால கிரகதோஷம் நிவர்த்தி தலமாகவும் இருக்கப்படுகிறது. கழுகு முனிவருக்கு சாப விமோச்சனம் கிடைத்த மலை அப்படிங்கிறதுனால கடுமையான தோஷங்கள் நீங்கும் என்பதும் ஐதீகம். கழுகுமலை முருகன் கோவில் தென்பழனி என்றும் அழைக்கப்படுதுங்க. இந்த கோவில்ல முருகப்பெருமான் மேற்கு திசை நோக்கி அருள் பாலிக்கிறார். திருப்பரங்குன்றம் போலவே கழுகுமலையை உடைந்து கோவில் கருவறை உருவாக்கப்பட்டிருக்கிறதுனால இந்த மலையே கோவிலினுடைய கோபுரமாகவும் இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். இந்த தலத்துல மூலவராக பார்த்தோம் அப்படின்னா கழுகாச்சல மூர்த்தி அருள் பாலிக்கிறார். அதாவது முருகப்பெருமானாக, அம்மன் மற்றும் தாயாராக வள்ளி மற்றும் தெய்வானையும். ஊர் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு மாநிலம் தூத்துக்குடி மாவட்டத்தில் கழுகுமலை அப்படின்ற ஊரில் வீற்றிருக்கிறதுங்க இந்த திருத்தலம். இந்த கோவிலில் திருவிழாக்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது வைகாசி விசாகத்தன்று வசந்த மண்டபம் 10 நாள் திருவிழாவாக கொண்டாடப்படுது. கந்த சஷ்டியில 13 நாளும், தைப்பூசத்துல 10 நாளும், பங்குனி உத்திரம் 13 நாளும் திருவிழா கொண்டாடப்படுதுங்க. இந்த தல நாயகன் கழுகாசல மூர்த்தி மேற்கு பார்த்தும், வள்ளி தெற்கு பார்த்தும், தெய்வானை வடக்கு பார்த்தும் அருள் பாலிக்கிறாங்க. அமர்ந்த நிலையில 4 அடி உயரத்துல பெரிய திருமேனியாக அருள் பாலிக்கிறார். இந்த திருத்தலம் திறந்திருக்கக்கூடிய நேரம் அப்படின்னு பார்த்தோம்னா காலை 6 மணி முதல் 11 மணி வரைக்கும், மாலை 4 மணி முதல் இரவு 8 மணி வரைக்கும் திறந்திருக்குங்க. அதே நேரம் இந்த கோவில்ல பிரார்த்தனைகளாக பார்க்கும் பொழுது திருமண தடை, குழந்தை பாக்கியம், கல்வியில சிறந்து விளங்க இறைவனை நாம பிரார்த்தனை பண்ணிருக்கலாம். பிரார்த்தனை நிறைவேறியதும் நேர்த்தி கடனாக சுவாமிக்கு அபிஷேகம் செய்தும் வஸ்திரம் அணிவித்தும் தங்களுடைய நேர்த்தி கடனை பக்தர்கள் நிறைவேற்றி வருகிறார்கள். கந்த புராணத்தின் ஆசிரியர் கச்சியப்பர் குமரன் மேற்கு முகமாக இருக்கக்கூடிய தலங்கள் 3 அப்படின்னும் அதுல ராஜபோகமாக வீற்றிருக்கும் தலம் கழுகுமலை அப்படின்னும் குறிப்பிட்டிருக்காரு. இந்த தலத்தின் மிக சிறந்த அம்சம் அப்படின்னு பார்த்தோம்னா மலையை குடைந்து கோயிலை மலைக்குள் அமைத்திருப்பது தான் இந்த குடைவரை கோவிலுக்கு பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவில் அம்சமாகவே சிறப்பம்சமாகவே இருக்கிறது. கோயிலை மலைக்குள் அமைத்திருப்பது தான் இந்த குடைவரை கோவிலுக்கு மலையே கோபுரமாகவும் அமைய பெற்றிருக்கிறது. இந்த கோயிலை சுற்றி வர வேண்டும் அப்படின்னா மலையையே சுற்றி வர வேண்டும். இந்த கழுகாசல மூர்த்திக்கு முகம் 1, கரம் 6. தன்னுடைய இடது காலை மயிலினுடைய கழுத்துலையும் வலது காலை தொங்க விட்டும் கையில கதிர்வேலுடன் காட்சி தருகிறார். பிற கோவில்களின் அசுரன் தான் மயிலாக இருப்பாரு. அதனால மயிலினுடைய முகம் முருகனுக்கு வலது பக்கமாகவே இருக்கும். ஆனா இந்த தலத்துல இந்திரனே மயிலாக இருப்பதால் மயிலினுடைய முகம் முருகனுக்கு இடப்பக்கமாக உள்ளது. அதனால சூரசம்ஹார நாட்கள்ல மயிலின் முகம் மூடப்பட்டிருக்கும். இந்த தலத்துல குருவும் தட்சிணாமூர்த்தி முருகனுக்கு செவ்வாய் இருப்பது சிறப்புக்குரியது அப்படின்னு சொல்லலாம். அதனால குருமங்கள ஸ்தலம் அப்படின்னு சொல்றாங்க. கைலாசநாத மூர்த்திக்கு அகத்தியர் தினமும் பூஜிப்பதாக ஒரு ஐதீகமும் விளங்குகிறதுங்க. இங்க முருகனுக்கு தனி பள்ளி அறையும் சிவபெருமானுக்கு தனி பள்ளி அறையும் அமைந்திருப்பது ஒரு தனிச்சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி ராவணனால் ஜடாயு கொல்லப்பட்டார். ராமனால் இறுதி காரியங்கள் செய்யப்பட்டு ஜென்ம சாபல்யம் பெற்றார். இதை அனுமர் மூலம் அறிந்த ஜடாயுவின் தம்பி சம்பாதி என்ற கழுகு மகமுனிவர் ராமனிடம் தன்னால் தான் தன்னுடைய சகோதரனுக்கு ஈமகிரிய செய்ய இயலாமல் போயிற்று, இதனால ஏற்பட்ட பாவம் எப்போது தீரும், எங்கு போய் இதை களைவது என்றார். அதற்கு ராமன், நீ கஜமுக பர்வதத்தில் இருக்கக்கூடிய தீர்த்தத்தில் நீராடி பூஜை செய்து வந்தா இதற்கான விடை கிடைக்கும் அப்படின்னு சொன்னார். இதன் பிறகு பல ஆயிரம் ஆண்டுகள் கடந்துவிட்டன. முனிவர் கஜமுக பர்வதத்திலேயே தங்கியிருந்தார். அப்போது முருகன் சூரபத்மனை வதம் செய்வதற்காக இவ்வழியாக வரும் பொழுது அந்நேரத்தில் முனிவர்களையும் மக்களையும் சூரபத்மனின் தம்பி தாரகாசுரன் துன்புறுத்தி கொண்டிருந்தான். முருகன் தாரகாசுரனை ஐப்பசி பஞ்சமி திதியில வதம் செய்தார். வதம் செய்த களைப்பு தீர கஜமுக பர்வதத்தில் ஓய்வெடுத்தார். அவருக்கு தங்க இடம் தந்து சம்பாதி அத்துடன் சூரபத்மனின் இருப்பிடத்தையும் காட்டினார்.
இதனால மகிழ்ந்த முருகப்பெருமான் சம்பாதிக்கு முக்தியும் அளித்தார். இதனால சம்பாதி தன் சகோதரனுக்கு ஈமக்கிரியைகள் செய்ய முடியாத பாவங்களும் நீங்கியது. கழுகு முனிவரான சம்பாதி வசித்த கஜமுக பர்வதமே அவரது பெயரால கழுகுமலை அப்படின்ற பெயரும் பெற்றது. அதிசயத்தின் அடிப்படையில இத்தலம் அப்படிங்கிறது இத்தலத்தினுடைய நாயகன் கழுகாசலமூர்த்தி மேற்கு பார்த்தும் வள்ளி தெற்கு பார்த்தும் தெய்வானை வடக்கு பார்த்தும் அருள்பாலிக்கிறாங்க. அமர்ந்த நிலையில 4 அடி உயரத்துல பெரிய திருமேனி கொண்ட சிறப்பம்சமாக இத்திருத்தலம் விளங்கி வந்து கொண்டிருக்கிறது.